ஈராக்கில் உள்ள அமெரிக்க படைகளை திரும்ப பெற முடிவு செய்துள்ளதாக ஈராக், அமெரிக்கா கூட்டாக அறிவித்துள்ளன. அமெரிக்க வெள்ளை மாளிகையில் அதிபர் ஜோ பைடன் மற்றும் ஈராக் பிரதமர் முகமது ஷியா அல் சுடானி இடையே இம்முடிவு எட்டப்பட்டுள்ளது. ஈராக்கில் தற்போது 2500 அமெரிக்க துருப்புகள் உள்ளன. அவற்றில் சில துருப்புகளை தவிர மற்ற துருப்புகள் திரும்ப பெறப்படும் என அமெரிக்கா தெரிவித்துள்ளது. காசா இஸ்ரேல் போருக்கு பிறகு இரு நாட்டு உறவிலும் விரிசல் ஏற்பட்டது. குறிப்பாக அமெரிக்கா சட்டவிரோதமாக ஈராக்கில் உள்ள தளங்களை தாக்கியது அந்நாட்டு மக்களை கோபத்துக்குள்ளாக்கியது. காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் இனப்படுகொலைக்கு அமெரிக்கா முழு ஆதரவு கொடுத்து வருவது ஈராக் உட்பட மத்திய கிழக்கு நாடுகளில் அமெரிக்காவுக்கு கடும் எதிர்ப்பை கிளப்பியுள்ளது. கடந்த பிப்ரவரி மாதம் ஈராக் மற்றும் சிரியாவிற்குள் அமெரிக்கா வான்வெளி தாக்குதலை நடத்தியது. இதில் ஈராக் ராணுவ வீரர்கள் உட்பட 16 பேர் கொல்லப்பட்டனர். இதனால் அமெரிக்க படைகள் ஈராக்கை விட்டு வெளியேறக் கோரி போராட்டங்கள் வெடித்தன. ஈராக் பாராளுமன்றத்தின் பாதுகாப்பு குழு அமெரிக்காவின் தாக்குதலுக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்ததுடன் அமெரிக்க படைகள் ஈராக்கை விட்டு வெளியேற நடவடிக்கை எடுக்கும்படி அரசை வலியுறுத்தியது. அதேபோல் வடக்கு ஜோர்தானில் உள்ள அமெரிக்க தளத்தின் மீது ஈரான் ஆதரவு குழுக்கள் நடத்திய தாக்குதலில் 3 அமெரிக்க வீரர்கள் கொல்லப்பட்டதும் அமெரிக்கா பின்வாங்குவதற்கு முக்கிய காரணமாக கூறப்படுகிறது.